உலகிற்கு நடக்கக்கூடிய இன்னல்களையும் மகிழ்ச்சிகளையும் முன்னதே அறிவிக்கக்கூடியது சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியாகுங்க. தற்போது ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. அந்த பொருளால் 12 ராசிக்குள்ள சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காங்கேயம் சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தை அடுத்த சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியானது அமைஞ்சிருக்குது. இதில் பக்தர்கள் கனவுல சிவன்மலை சுப்பிரமணிய சாமியால் குறிப்பால் உணர்த்தக்கூடிய பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்படுவது நூற்றாண்டு கால வழக்கமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பெட்டியில் வைக்கக்கூடிய பொருள் சமுதாயத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நடப்பதை முன்கூட்டியே கணிப்பதாகவும் பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது ராமேஸ்வரத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட கடல் நீரானது பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. ஒரு முறை உத்தரவு பெட்டியில் தண்ணீர் வைத்து பூஜை செய்யப்பட்ட போது சுனாமி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கு முன்னாடி கடல் நீர் வைத்து உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்பட்டதில்லை. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் செல்லக்கூடிய ரோட்டில் அமைந்திருக்கக்கூடியது சிவன்மலை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலாகும். இந்த கோவிலை சமுதாயத்தில் நடக்கிற இல்லைன்னா நடக்க போகின்ற நிகழ்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய விதமாக சில பொருட்களை கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது வழக்கமாகுங்க. அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கனவுல ஆண்டவன் கூறக்கூடிய பொருட்களை கோவில் உத்தரவு பெற்று அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடுவது வழக்கமாகும். சமீபத்தில் ஒரு பக்தருடைய கனவுல கடல் நீர் வைக்க பூஜையானது தொடர்ந்து ராமேஸ்வரத்திலிருந்து எடுத்துட்டு வரப்பட்ட கடல் நீரானது வைத்து தற்போது பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இப்படி உத்தரவு பெட்டியில் வைக்கப்பட்ட பொருளால் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் மாற்றப்பட்ட பொருளால் மேச ராசிக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த பகையானது மாறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்துமே வேகமாக சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சின்ன சின்ன நெருக்கடிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க.
நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுக்க முன் வருவாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலைகள் அனைத்துமே மாறக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. தர்ம சிந்தனைகள் ஆனது உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. பண நெருக்கடி அனைத்துமே குறைய போகின்ற அற்புதமான நேரமாகும். எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரம் நன்றாக இருக்குங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே வசூலாகக்கூடிய நேரமாகும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்டு வந்த சின்ன சின்ன தடை தாமதங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வானது கிடைக்கக்கூடிய நேரமாகுங்க. சக ஊழியர்களை ஒத்துழைப்பால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்தக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமையானது மேலோங்கக்கூடிய காலகட்டமாகும். உங்களுடைய பிள்ளைகளால் கல்வியில் அக்கறை காண்பிப்பீங்க. அதே போல் நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நேரமாகுங்க. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பண தேவையானது பூர்த்தியாகக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வாகனங்களில் நீங்கள் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். வெளியூர்களுக்கு செல்லும்போது கூடுதல் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு முன்கோபம் ஏற்பட்டால் அதனால் வீண் தகராறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேலுமே பார்த்தீங்கன்னா அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க வளர்ச்சி பெற ரொம்பவே கவனமாக இருப்பது நன்மையை கொடுக்குங்க. செலவை குறைப்பதன் மூலமாக பண தட்டுப்பாடு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசும்போது உங்களுடைய பேச்சில் கட்டாயமாக நிதானம் தேவைப்படுதுங்க. மேலிடத்தின் மூலமாக உங்களுக்கு மனம் மகிழும்படியான சூழ்நிலைகளும் உருவாகுங்க. நண்பர்கள், உறவினர்களுடன் கவனமாக பேசி பழகுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. ஒரே நேரத்தில் பலவிதமான வாய்ப்புகள் வந்து சேரும்போது உங்களுடைய ஆலோசனைகளை மேற்கொண்டு நீங்கள் முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே போல் பணவரத்தானது அதிகரிக்க போகுதுங்க. திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. பயணங்கள் செல்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மை உண்டாக போகுது. சொன்ன சொல்ல காப்பாற்ற பாடுபடக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைகளானது உருவாக போகுது. கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கமானது அதிகரிக்க போகுதுங்க. பிள்ளைகளின் மூலமாக உங்களுக்கு பெருமை சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாகும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. வீடு கட்டக்கூடிய வாய்ப்பானது வந்து சேருங்க.
கடகராசிக்காரங்க வருகின்ற காலகட்டத்தில் மற்றவங்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. நண்பர்களிடம் பகை ஏற்படுவதற்கான சூழ்நிலையும் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். பிடிவாதத்தை விட்டு விடுவது காரிய வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வீண் சண்டை சச்சரவுகளுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சில் கவனம் தேவைப்படுது. எதுலேயுமே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேணுங்க. எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து முடிவெடுப்பது நன்மையை கொடுக்குங்க. எதுலையுமே திருப்தி இல்லாத மனநிலையானது இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. கடித போக்குவரத்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. எந்த நெருக்கடிகளையும் சமாளிக்கக்கூடிய தெம்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருங்க. புதிய வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமான பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய பொறுப்புகள் சுமையாக வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேணும். அதே போல் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க. குடும்ப விவகாரங்களை சாமர்த்தியமாக நடந்து கொண்டு எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய திறமையானது உண்டாக போகுது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவது கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்குங்க. பிள்ளைகளிடம் கோபமாக பேசாமல் அன்பாக பேசுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வாகன வசதியானது உண்டாகக்கூடிய நேரமாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மையை கொடுக்குங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவலாக இருக்கும். நீங்கள் எதுலேயுமே இந்த காலகட்டத்தில் நிதானமாக இருக்க வேணுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அற்புதமான காலகட்டமாகும். எடுத்த வேலையை சாதகமான போக்கானது காணப்படுங்க. எதிர்பார்த்த லாபமானது கிடைக்க போகுது. கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. திறமையை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு உண்டாக போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க உங்களை பிரிந்து சென்றாங்க, மீண்டும் வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டமாகுங்க. மேலிடத்திலிருந்து நெருக்கடிகள் அதிகரிக்கலாங்க. மேலிடத்தின் விருப்பத்தை நிறைவேற்றுவதில் நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் காட்டக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. ஒப்பந்தங்கள் நல்ல முறையில் வந்து சேருங்க. அதையும் அந்தஸ்து உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் எல்லோரையுமே இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற காலகட்டத்தில் நீங்கள் எந்த ஒரு முடிவுமே அவசரமாக எடுக்க வேண்டாங்க. நிதானமாக எடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் அதுக்கு சாதகமான பலனானது கிடைக்க போகுது. பணவரத்தானது அதிகரிக்க போகுது. மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட நீங்கள் செஞ்சு முடித்து பாராட்டு பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாகும். நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவியானது கிடைக்க போகுதுங்க. ஆன்மீக பணிகளில் அதிகமாக ஈடுபாடு செய்வீங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவங்க சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலமாகுங்க. வியாபார வளர்ச்சி பற்றி உங்களுக்கு புதிய சிந்தனைகள் எழுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த நிதி உதவியானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றமான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. புதிய வேலையை பற்றி சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்க போகுது. சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவை கிடைக்கலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நெருக்கமானது அதிகரிக்க போகுது. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாகுங்க. அதே போல் குடும்பத்தோடு வெளி நிகழ்ச்சிகளில் கலந்துக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்குங்க. பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடித்து பாராட்டு பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாகும். பணவரத்தானது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பணவரத்துவானது சிறப்பாக இருக்குங்க. உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி பெறுவீங்க. புண்ணிய காரியங்களில் அதிகமாக நாட்டமானது அதிகரிக்குங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வர வேண்டிய லாபமானது கொஞ்சம் தாமதமாகலாம். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டமாகும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க. வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய ஆலோசனை செய்யாமல் தானாகவே எதையும் செய்து உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தலாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. Thank you.